அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து.
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club நடத்தும் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் இன்று வகுப்பு பத்து பார்க்க போகிறோம். போன வகுப்பில் மஹ்ரஜ் என்றால் என்ன, அது எத்தனை வகைப்படும் என்பதை பார்த்தோம். அந்த ஐந்து வகைகளில் ஒரு வகைதான் இன்று பார்க்க போகிறோம்.
இப்ப நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா உதடுகள் பத்தின மஹ்ரஜ், சரிங்களா? இப்ப நம்ம வந்து இருபத்தி ஒன்பது எழுத்துக்கள்லயும் ஒவ்வொரு சர்டன் பிளேஸ்ல இருந்து எழுத்துக்கள் வெளியாகுது. அப்ப அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு உதடுகள் பார்க்க போறோம். உதடுகளுடைய பெயர் என்ன அரபில?
ஷஃபத்தைன்.
ஷஃபத்தைன், சரிங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் லெட்டர் நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா மீம். உதடுகள்ல இருந்து வரக்கூடிய நான்கு எழுத்துக்கள், அதுல முதல் எழுத்து மீம். அது பக்கத்திலேயே உங்களுக்கு அரபிக்ல அந்த எழுத்தோட அந்த உச்சரிப்பதை கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ம்.
அப்ப மீம், மீம் எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த உதடுகளினுடைய வெளிப்பகுதியில தொடப்படுது மீம்.
ம்.
அடுத்த லெட்டர் பாத்தீங்கன்னா ப.
ம்.
இது வந்து உதடுகளுடைய வெளிப்புற பகுதியை வந்து சேர்க்கிறது வந்து பாத்தீங்கன்னா மீம்.
ப.
இதே இது உதடுகளுடைய உள்புறம், உள்புறம்னா ரொம்ப கிடையாது, அந்த இங்க இருக்கிறதுக்கு கொஞ்சம் உள்ள, சரிங்களா? அந்த இடத்துல வந்து சேர்க்கிறது வந்து என்னன்னா உட்ப உட்புற பகுதிகளை சேர்க்கிறது ப. அடுத்து வாவ் அப்படிங்கிறது எப்படின்னா உதடுகளால் வட்டத்தை உருவாக்கி, ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய உதடு இது, இதால் நான் வட்டத்தை உருவாக்குறேன், வட்டம் உருவாயாச்சு. பின்னர் ஒளியை உருவாக்க அவற்றை பிரிக்கவும். அப்ப ஊ அப்படின்னு ஸ்டார்ட், அந்த ஒளியை நான் கொடுக்குறேன் சவுண்டு, அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணேன்னா அவற்றை பிரிக்கவும்.
ம்.
அப்ப வாவ் வட்டமா வைக்கணும், அதுக்கப்புறம் அதுல ஒளியை ஏற்படுத்தணும், சவுண்டை ஏற்படுத்தணும். ஏற்படுத்திட்டு அதை நம்ம என்ன பண்ணணும்னா பிரிச்சு திருப்பி அதை பேக் டு ஃபார்ம் அதே இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டணும், சரிங்களா?
ம். ஓகே.
வாவ். அடுத்து ஃப, கீழ் உதடு. அப்போ இங்க கீழ் உதடு எங்க மேற்பற்கள் உள்ள இருக்கக்கூடிய முன் முன்னாடி இருக்கக்கூடிய மேல ரெண்டு பல்லு இருக்குல்ல, அந்த பற்களின் விளிம்பை, விளிம்புனா நுனி இருக்கு பாத்தீங்களா, அதை தொடணும். அப்ப ஃப. நான்கு எழுத்துக்களும் எங்க தொடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உதடுகளை தொடுது. ஃபார் எக்ஸாம்பிள் மீம் வெளிப்புற உதடு, ப உட்புற பகுதியினுடைய உதடு, வாவ் வாயை குவிச்சு திருப்பி சவுண்ட உருவாக்கி பேக்ல ஓபன் பண்ணிட்டு திருப்பி பேக் டு ஃபார்ம் அதே இடத்துக்கு கொண்டு வந்து வைக்கிறது வாவ்.
ம். ப.
அடுத்து பாத்தீங்கன்னா ஃப கீழ் உதடு மற்றும் மேல் முன் பற்களினுடைய விளிம்பு, அதாவது அதனுடைய அந்த நுனியை வந்து டச் பண்ணணும் ஃப.
சோ உதடுகளிலிருந்து வரக்கூடிய நான்கு எழுத்துக்கள் என்ன? உதடுகளிலிருந்து அந்த மஹ்ரஜா கொண்ட எழுத்து. மீமோட மஹ்ரஜ் என்ன? உதடு. பாவோட மஹ்ரஜ் என்ன?
உதடு.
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 பாவோட மஹ்ரஜ் என்ன? உதடு.
உதடு.
பாவோட மஹ்ரஜ் என்ன? உதடு.
உதடு.
சரிங்களா? சோ மஹ்ரஜ் என்பது ஒரு எழுத்து அந்த வாயிலிருந்து எந்த இடத்திலிருந்து வெளிப்படுகிறது அப்படிங்கறத குறிக்கிறது தான்.
வெளி.
சரிங்களா? சோ அந்த மஹ்ரஜ் அப்படிங்கிறது உங்களுக்கு மறக்காது.
ம்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம உதடுகள் முடிச்சாச்சு இல்லைங்களா? ஃபோர் லெட்டர்ஸ். அடுத்து பாத்தீங்கன்னா அதோட பிராக்டிஸ். சரிங்களா? இப்போ நம்ம இதை எப்படி உச்சரிக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அம், ம, மீ, மூ, மன், மின், முன்.
அல்ஹம்துலில்லா, இன்னைக்கான வகுப்பு முடிஞ்சிருச்சு. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பிற்கினிய ஈமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் பத்தாம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள், சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் ஐந்து நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் இருநூறு மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் ஆறு மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.